Please subscribe Sadhguru Sai Creations.
சர்க்கரை நோயாளிகள் இப்போது பிளட் சுகர் இருக்குன்னா நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னென்னா, எனக்கு வெயிட் லாஸ் ஆகிட்டே போகுது, அதிகமான உடல் எடை நமக்கு குறையிறதுக்கு காரணம் என்ன? நம்ம எடுக்கக்கூடிய உணவு நம்ம உடலுக்கு எவ்வளோ கலோரிஸ் இன்றைக்கு தேவை? எக்ஸ்ட்ராவாக நம்ம கலோரிஸ் எடுக்க எடுக்க அது எல்லாமே ஃபேட்டாக டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிடும். உடல் உழைப்பு நம்ம வந்து அதிகமாக செஞ்சிட்ருக்கிறோம், இருக்கும்போதும் நம்ம டயட்டுன்ற பேரில் நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் எடுக்கிறோன்னும் போது நம்ம உடலில் எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய கலோரிஸ் எல்லாமே அதிகமாக கரைய ஆரம்பிச்சிடும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கோ இல்லை சுகர் மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காக கொழுப்பு சார்ந்த உணவுகளை வந்து குறைச்சிருவோம். அதே நேரம் புரோட்டீன் சார்ந்த உணவுகளும் குறைக்கும்பொழுது அதே நேரத்தில் நம்ம உடலில் இன்சுலின் லெவலும் குறைவாக இருந்ததுன்னா நிச்சயமாக உடல் எடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். பொதுவாக பார்த்தோம்னா ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் எடை அதிகரிப்பு, கால் பிளாடரில் உண்டாகக்கூடிய ஸ்டோன். நம்ம கால் பிளாடரில் வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இன்றைக்கி பித்தப்பை கற்கள் இருக்குது. sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சர்க்கரை நோயாளிகள் இப்போது பிளட் சுகர் இருக்குன்னா நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னென்னா, எனக்கு வெயிட் லாஸ் ஆகிட்டே போகுது, அதிகமான உடல் எடை நமக்கு குறையிறதுக்கு காரணம் என்ன? ஒரு சிலருக்கு அப்படியே இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இருக்குது, ஒருத்தர் ரெண்டு பேருக்கு சுகர் இருக்குது, ஆனால் அவங்க பாடி வந்து வெயிட் அப்படியே தாங்க இருக்குது, ரொம்ப வெயிட் லாஸ்லாம் ஆகலை, அப்படியே இருக்காங்க. பட் சுகருக்கான medicines ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் எனக்கு மட்டும் இருக்க இருக்க உடம்பு குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு நம்ம நிறைய பேர் பார்த்துருக்குறோம். ஸோ இதற்கு என்ன காரணம், எந்த மாதிரியான சிகிச்சை முறைகள் சித்த மருத்துவத்தில் நம்ம எடுக்கலாம்? பேசிக்காக பார்த்தோம்னா சுகர் இருக்கிறவங்களுக்குன்னு கிடையாது, நார்மலாக இருக்கக்கூடிய பர்சன்ஸ் எல்லாருக்குமே நம்மளுடைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, உடல் உழைப்பு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதற்கு ஏற்ற மாதிரியான உணவு நம்ம எடுக்கிறோமா அப்படின்றத பார்க்கணும். நம்ம எடுக்கக்கூடிய உணவு நம்ம உடலுக்கு எவ்வளோ கலோரிஸ் இன்றைக்கு தேவை? எக்ஸ்ட்ராவாக நம்ம கலோரிஸ் எடுக்க எடுக்க அது எல்லாமே ஃபேட்டாக டெபாசிட் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம உடலுக்கு இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு ரெண்டு இல்லை மூணு இட்லிஸ் ஓகே போதுங்க அப்படின்னு சொல்கிற இடத்துல நம்ம ஐந்து ஆறு சாப்பிடும்போது எக்ஸ்ட்ராவாக இருக்க கலோரிஸ் எல்லாமே நம்ம உடல் அப்படி அப்படியே சேகரமாக ஆரம்பிச்சிடும். இதில் வெயிட் கெயின் அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து சேகரமாகக்கூடியது உடல் எடை அதிகரிப்பாக மாறுது.
இது நல்லா ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறவங்களுக்கு, வேலை செய்யக்கூடியவங்களுக்கு என்னென்னா அந்த கொழுப்பு ஃபேட் ஈஸியாக கரைஞ்சி வெளியில் வந்துடும். ஸோ இதனோட நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய இந்த கார்போஹைட்ரேட் டயட் எடுக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். இதுவே சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி கார்போஹைட்ரேட் டயட்ஸ் நிறைய எடுக்கிறோம், ஆனால் எனக்கு வந்து உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ரீசன் நம்ம உடலில் அதிகமான ஒரு உடல் உழைப்பு நம்ம வந்து அதிகமாக செஞ்சிட்ருக்கிறோம். இருக்கும்போதும் நம்ம டயட்டுன்ற பேரில் நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் எடுக்கிறோன்னும் போது நம்ம உடலில் எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய கலோரிஸ் எல்லாமே அதிகமாக கரைய ஆரம்பிச்சிரும். இதனோடு சேர்ந்து என்னென்னா நம்ம பாடியில் எனர்ஜி லெவலுக்கு, அதாவது அவங்களுடைய சுகர் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும், இன்சுலின் லெவல் குறைவாக இருக்கும். இந்த கண்டிஷனில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் வெயிட் லாஸ் நிச்சயமாக அதிகமாகுதுன்னு சொல்லலாம். தேவைக்கு ஏற்ப நம்ம உடலில் குளுக்கோஸ் இருந்தாலும் இன்சுலின் செக்ரீஷன் இல்லாததுனால நமக்கு என்ன ஆகும்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஃபேட், ப்ரோட்டீன் இது எல்லாமே எனர்ஜிக்காக கரைஞ்சி கரைஞ்சி வர்றதுனால உடல் எடை குறையிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும், உணவு முறையில் அதிகமான கார்போஹைட்ரேட் டயட் எடுக்கிறதுக்கு பதிலாக புரோட்டீன் டயட் எடுக்கிறதும் கொஞ்சமாக கொழுப்பு சார்ந்த உணவுகள் சேர்த்து சாப்பிடும்பொழுதும் உடல் எடை குறையாமல் இருக்கும். இதில் முக்கியமாக நம்ம கவனம் செலுத்த வேண்டியது அதிகமான புரோட்டீன், கால்சியம், ஃபேட் இதுவுமே வந்து பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கோ இல்லை சுகர் மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காக கொழுப்பு சார்ந்த உணவுகளை வந்து குறைச்சிருவோம். அதே நேரம் புரோட்டீன் சார்ந்த உணவுகளும் குறைக்கும் பொழுது அதே நேரத்தில் நம்ம உடலில் இன்சுலின் லெவலும் குறைவாக இருந்ததுன்னா நிச்சயமாக உடல் எடை கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இந்த சுகர் வந்ததுலேருந்து எனக்கு வந்து உடல் எடை ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். அப்போது அந்த உடல் எடை குறைவதற்கான காரணம் அப்படின்னா இதுதான் நம்ம சொல்கிறது. இதற்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி மாற்றணும், நம்ம உடலில் நேச்சுரலாகவே இன்சுலின் செக்ரேஷனை நம்ம அதிகரிக்க முடியுமா அப்படின்றத பார்க்கணும். ஸோ இப்போ வந்து டைப் டூவில் வந்து பார்த்தோம்னா இதுதான் நடக்கிறது. தேவையான அளவுக்கு இன்சுலின் இருந்தாலும் அது அப்சர்ப்ஷன் நம்மளால் எடுக்க முடியல. ஸோ குளுக்கோஸ் வந்து பிளட்டில் அதிகமாக சே சர்க்குலேஷனில் இருக்குது அப்படின்றது தான் கண்டிஷன். அப்போது இதை இந்த இன்சுலினை வந்து நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு உடல் உழைப்பு ரொம்ப முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் சுகருக்கு மட்டும் கிடையாது, ஒபிசிட்டி பொதுவாக பார்த்தோம்னா ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் எடை அதிகரிப்பு, கால் பிளாடரில் உண்டாகக்கூடிய ஸ்டோன். நம்ம கால் பிளாடரில் வந்து பார்த்தோம்னா நிறைய பேருக்கு இன்றைக்கி பித்தப்பை கற்கள் இருக்குது. பித்தப்பையில் உண்டாகக்கூடிய கற்களாக இருக்கட்டும், இல்லை அடுத்தது ஹார்மோன் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், தைராய்டு சார்ந்த பிரச்சனையோ பிசிஓடி மாதிரியான பிரச்சனைகள், ஓவரிஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே சரி செய்யறதுக்கும் நமக்கு அந்த உடல் உழைப்பு அப்படின்றது முக்கியம். ஸோ அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாமல் ஒரே இடத்துல உட்கார்ந்துருந்தீங்கன்னா நிச்சயமாக உடல் எடை அப்படின்றது நாளுக்கு நாள் ஒன்று அதிகரிக்கும். இதுவே சர்க்கரை நோயாளிகளாக நான் சொன்ன கண்டிஷனில் இருந்தாங்கன்னா உடல் எடை குறைஞ்சிரும். அதே மாதிரி இந்த பித்தப்பை கற்கள் உருவாகிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் நமக்கு ஏற்படுது. இதை நம்ம சரி செய்யணும் அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரியான பயிற்சிகள் நம்ம எடுத்துட்டு வரணும். அப்போது நான் இவ்வளோ தூரம் வாக்கிங் போகிறேன், இவ்வளோ ஸ்டெப்ஸ் ஒரு நாளைக்கு நடக்கிறேன், ஸோ இருந்தாலும் அதற்கு ஏற்ற மாதிரி இன்டர்னல் ஆர்கன்ஸை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி, ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரியான ஆசனங்கள், உடற்பயிற்சிகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள், முக்கியமாக சுகர்னால உடல் எடை குறையிறதை நம்ம தடுத்துக்க முடியும். அப்போ புரோட்டீன் சார்ந்த உணவுகள் அப்படின்னா முளை கட்டிய தானியங்களை அதிக கவனம் செலுத்தணும். ஃபைபர் கண்டென்ட், அதாவது நார் சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து அதிகமான கவனம் செலுத்தணும். அப்போது நம்ம முளைக்கட்டிய பயிறு வகைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது இதில் வெந்தயம் ரொம்ப ரொம்ப முக்கியம், கருப்பு எள்ளு ரொம்ப முக்கியம், கருப்பு உளுந்து, இது ரெண்டு, இது கருப்பு உளுந்து சாப்பிடும்பொழுது நமக்கு புரோட்டீனும் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். அதே சமயம் அதில் இருக்கக்கூடிய அயன், கால்சியம் இதுவுமே நமக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி முளை கட்டிய கொள்ளு மற்றும் முளை கட்டிய நரிப்பயிறு, சிறு காராமணி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது இப்போ இந்த முளை கட்டிய நரிப்பயிறு இதையுமே நம்ம சாப்பிடும்போது நம்ம உடலில் அதிகமான ஒரு ஆரோக்கியம் நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி இன்சுலின் தேவையான அளவுக்கு அப்சார்ப்ஷனில் இருக்கும், உடல் எடையும் குறையாமல் இருக்கும். இதற்கேற்ற மாதிரி நம்ம ரொம்ப தூரம் வாக்கிங் போயிட்டே இருக்கிறதை விட ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் நடைப்பயிற்சி முடிச்சுட்டு அதற்கு ஏற்ற மாதிரி சில yoga பயிற்சிகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். சிம்பிளாக வீட்டில் செய்யக்கூடிய எக்ஸசைஸாக இருக்கட்டும், யோகாசன பயிற்சிகளாக இருக்கட்டும், அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம உடலில் அதிகமான ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ சர்க்கரை நோயால் உடல் எடை குறையுதுன்னா இது ஒரு ரீசன். இன்னொரு முக்கியமான ரீசன் சித்த மருத்துவ முறைப்படி அழல் குற்றம் அதிகமாகும்போது, அழல் அப்படின்னு சொன்னால் பித்தம், பித்த குற்றம் அதிகமாகும்பொழுது நம்ம ரத்தத்தில் சர்க்கரையோட அளவும் அதிகரிக்கும். இன்சுலின் லெவல் அதி அதிகமாக இருந்தாலும் தேவைக்கேற்ப இருந்தாலும் அதனுடைய அப்சார்ப்ஷன் பயன்பாடு அப்படின்றது குறைய ஆரம்பிச்சிடும். அப்போது பித்தம் தொடர்பாக இருக்கக்கூடிய அறிகுறிகளும் நம்ம குறைச்சி நம்ம டயட்லேயும் சரி அதற்கேற்ற சித்த மருந்துகளும் எடுக்கும்பொழுது நல்ல பலன் கிடைக்குதுன்னு சொல்லலாம். இதற்கு எந்த மாதிரியான மருந்துகள் நம்ம நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கிறோம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா நாவல் கொட்டை கற்பம், தேற்றான் கொட்டை கற்பம் பயன்படுத்தலாம். இந்த இரண்டு மருந்துமே ரொம்ப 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 முக்கியமான ஒரு மெடிசன் சொல்லலாம். இந்த நாவல் கோட்டை கற்பம் அப்படின்னு சொல்கிறது இதனோட நெல்லிக்காய் சாரோ இல்லை கடுக்காய் பொடியோ சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது சர்க்கரையோட அளவு நல்லாவே குறைஞ்சிட்டு வர்றதை பார்க்கலாம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நான் முன்னரே சொன்ன மாதிரி இந்த தேற்றான் கொட்டை கற்பம், இதனால் சிறுநீரக பாதிப்பு ஏற்படாமல் தடுக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு பார்த்தோம்னா நமக்கு கிட்னி ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு வரும். ஸோ அந்த டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன் வராமல் இருப்பதற்கும் கால் வீக்கம், கால்களில் ஏற்படக்கூடிய மருத்து போகிற உணர்வு, இது எல்லாமே சரியாகிறதுக்கும் நம்ம நிறைய சிகிச்சை முறைகளை எடுத்துக்கலாம். ஸோ இதற்கு ஏற்ற மாதிரியான உணவு முறைகளும் இந்த சித்த மருந்துகளும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். சில சிகிச்சை முறைகள் அப்படின்னு சொல்லும்போது கால்களுக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கிற மாதிரியான பயிற்சிகள் நம்ம செய்யணும். இதனோட பார்த்தோம்னா ஆயில் மசாஜ் நம்ம எடுக்கிறது. ஸோ அப்டமன் வயிற்று பகுதியில் கொஞ்சம் எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அது ஜென்டலாக மசாஜ் பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் நமக்கு ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் செய்யும்போது சர்க்கரை நோயாளிகளுக்கு உடல் எடை ஏன் குறையுது, இது உடல் எடை குறையாமல் நம்ம ஆரோக்கியமாக இருந்து முற்றிலும் சர்க்கரை நோயிலிருந்து விடுபடுவதற்கான சித்த மருந்துகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.